ஒன்றிய அரசை கண்டித்து திருவாரூர் கீழ வீதியில் திமுக மாவட்ட கழக செயலாளர் பூண்டி கலைவாணன் தலைமையில் மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தலைமை கழக பேச்சாளர் மனோகர் பாபு பேசும்போது,
எஸ் வி சேகரையும் அந்த ரங்கராஜ் பாண்டையும் கூப்பிட்டு பேச விட்டு விட்டு இன்னைக்கு பொம்பளை கூட்டம் மட்டும் பேசுறதுதான். இதை ஏன் சொல்லுன்னு சொன்னால், உணர்வுள்ள இயக்கம், உணர்வூட்டிய இயக்கம், உணர்வு வர வேண்டியவருக்கு வர வேண்டிய நேரத்தில் ஊட்ட வேண்டும். இந்த உணர்வு மட்டும் இல்லை என்றால் நாம் தோற்ற ஆரம்பித்த இதை இங்கே தமிழ்நாட்டில் நுழைய முடியாது. எம்மன் போன்றவர்களாக இருந்தாலும் அன்றைக்கு.
தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம்.
ஒன்றுபட்டு போராடுவோம்.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
இதுதான் ஒரே இலக்கு.
இதுதான் ஒரே இலக்கு.
நன்றி.
நன்றி.
தமிழ்நாடு வெல்லும், இதுதான் ஒரே இலக்கு. விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம்.
ஒன்றுபட்டு போராடுவோம்.
தமிழ்நாடு போராடும், எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம்.
இந்த திருவாரூர் மண்ணில் ஓடி வந்த இந்தி பெண்ணை கேள், நீ தேடி வந்த கோழையுள்ள நாடு இதுவல்ல என்று தனது முதல் சமுதாய பணியை மொழிக்காக அர்ப்பணித்த தலைவர் கலைஞர் அவர்கள் தவழ்ந்த இந்த மண்ணில் இந்த கண்டன கூட்டம் நடைபெறுவது என்பது மிக பொருத்தமான நிகழ்வு என்பதை இந்த தருணத்தில் பதிவு செய்து, அது மாத்திரமல்லாமல் நம் மண்ணை சார்ந்த சாரங்கபாணி அவர்கள் மருதுவாஞ்சேரி ஊரைச் சேர்ந்தவர். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கிய குடவாசல் மேற்கு வடக்கு ஒன்றிய பகுதியை சார்ந்த மருதுவாஞ்சேரியை சார்ந்தவர் என்ற அந்த பெருமையும் நமக்கு உள்ளது என்பதை இந்த தருணத்தில் பதிவு செய்து,
இன்றைக்கு தமிழ்நாட்டிலே உளறிக் கொண்டிருக்கிறார்.
தமிழ்நாட்டினுடைய அமைச்சர்களுடைய மகனெல்லாம் மும்மொழி கொள்கையை படிக்கிறார்கள் என்று சொல்கிறார். நாங்கள் மும்மொழி கொள்கையை யாரும் படிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை, திணிக்க வேண்டாம் என்றுதான் சொல்லுகிறோம். இந்தி கத்துக்க விரும்பினா இந்தி கத்துக்குங்க, தெலுங்கு பேச விரும்பினா தெலுங்கு கத்துக்குங்க. எந்த மொழிக்கும் எதிரானதல்ல திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் அதை திணிப்பதைத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் எதை நோக்கி பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறோம்? இந்த மொழியை காப்பதற்காக பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். மொழி என்பது ஒரு மாநிலத்தினுடைய அடையாளம் அல்ல. தமிழ்நாடு, ஆந்திரம், கேரளம், பீகார், ஒரிசா, மேற்கு வங்கம் என்று மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருந்தாலும் கூட மொழி என்பது ஒரு மாநிலத்தினுடைய அடையாளம் அல்ல. மொழி என்பது ஒரு இனத்தினுடைய அடையாளம். இந்த இனம் பாதுகாக்கப்பட்டாக வேண்டும். இந்த இனத்தை பாதுகாக்க இருக்கிற ஒரே தலைவராக இன்றைக்கு நம்முடைய தளபதி அவர்கள் தான் இந்த மண்ணில் இருக்கிறார். எனக்கு முன்னால் பேசிய அன்பு தங்கைகள் எல்லாம் சொன்னார்கள் மொழியினுடைய வரலாறு. தமிழ் மொழியினுடைய வரலாறு எத்தகைய வரலாறு தெரியுமா? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த மொழி தமிழ் மொழி என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால் இந்த தமிழிற்கு வயது எவ்வளவு? பல்வேறு ஆராய்ச்சிகள் இன்றைக்கு நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சமீபத்தில் ஒரு ஆராய்ச்சி நடந்தது. ஆதிச்சநல்லூர் என்கிற ஆதிச்சநல்லூரிலே கீழடியிலே அகழ்வாராய்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அப்படி ஆதிச்சநல்லூரிலே நடைபெற்ற ஒரு ஆராய்ச்சியிலே, அகழ்வாராய்ச்சியிலே ஒரு பெரிய இந்த போடியம் என்று சொல்லக்கூடிய இந்த மேடை அளவுக்கு ஒரு பானை கிடைக்கும், பெரிய பானை. இந்த பானை எதற்காக பயன்படுத்தப்பட்டது என்று சொன்னால், அந்த காலத்தில் இறந்தவர்களுடைய உடல்களை அந்த பானையிலே வைத்து புதைக்கிற வழக்கம் இருந்தது. அப்படி கண்டெடுக்கப்பட்ட பானையிலிருந்து மனிதனுடைய உடல் பாகங்கள் கண்டெடுக்கப்படவில்லை, மனிதனுடைய உடல் கூறுகள் எதுவும் கிடைக்கவில்லை. ஆனால் ஒன்னே ஒண்ணு கிடைச்சது. என்னதுன்னா ஒரு நெல்மணி. இறந்ததற்கு பிறகு வாயிலே அரிசி போடுவதை போல் அன்றைக்கு நெல்மணிகளை புதைத்திருக்கிறார்கள் அந்த பானையிலே. அதிலே ஒரே ஒரு நெல்மணி அந்த பானையிலிருந்து கிடைத்தது. அந்த நெல்மணி ஆராய்ச்சிக்கு அனுப்பப்பட்டது. அமெரிக்காவிலே ஆராய்ச்சிக்கு அனுப்பப்பட்டு அதை முடிவுகள் வெளிவந்த நேரத்திலே நாம் எல்லாம் அதிசயித்து போனோம். அந்த நெல்லினுடைய வயது எவ்வளவு தெரியுமா? 2500 ஆண்டுகள். மறந்துவிடும். ஒரு நெல்லிற்கு 2500 ஆண்டுகள் வரலாறு இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய மொழிக்கு எத்தனை ஆண்டு கால வரலாறு? சமீபத்தில் உத்தரப்பிரதேசத்துல இந்தி படிச்சுக்கன்னு சொல்றான் இல்லையா, அவன் அங்க இருக்கிறவன் அல்ல. இந்தி பேசுகிறவர்கள் வாழுகிற மாநிலம் மொத்தமாக இருக்கிற உத்தரப்பிரதேசத்துல ஒரு கும்ப மேளா.
கும்பகோணத்துல மகாமகம் நடப்பதை போல கும்பகோண உத்தரப்பிரதேசத்துல கும்ப மேளா லட்சக்கணக்கான பேர் கலந்துகிட்டார். அந்த லட்சக்கணக்கான பேர் கலந்து கொண்ட நேரத்திலே அங்கிருந்த ஊடகங்கள், பத்திரிகையாளர்கள், இந்த யூடியூப் சேனல் இவங்க எல்லாம் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, ஒரு ஊசி வாசி விற்கிற பொண்ணை உலகம் முழுக்க பிரபலப்படுத்திருக்காங்க. காந்த கண்ணழகி, ஐஸ்வர்யா ராய், என்னென்னமோ பேர் சொன்னாங்க. எல்லார் பொருளையும் வந்திருக்கு, வந்திருக்கா? எல்லா பொருளையும் ஒரு தடவையோ அந்த பொண்ணை பார்த்திருக்கு. இப்படி ஒரு அறிவு கட்ட நிலையிலே ஒரு வியாபாரம் செய்ய வந்த பெண்ணை விளம்பரப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த நேரத்திலே நம்முடைய முதலமைச்சர் என்ன செய்து கொண்டிருந்தார் என்று சொன்னால், இரும்பின் தொன்மையை இந்த நாட்டிற்கு அறிவித்துக் கொண்டிருந்தார். 5000 ஆண்டு கால வரலாற்றை கொண்ட இரும்பின் தொன்மை தமிழ்நாட்டிலிருந்து கிடைத்திருக்கிறது என்று இந்த உலகத்திற்கு இரும்பின் தொன்மையை அடையாளப்படுத்தினார் என்று சொன்னால், இவற்றை மறைப்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்த மொழி திணிப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்.
பட்டிருக்கிறோம். அது எதற்காக என்று சொன்னால், இன்றைக்கு முக்கியமாக